ஆருயிர் ஆனந்த், வருத்தமும் வருத்த நிமித்தமாய் இக்கடிதம். உன் தங்கை திருமணத்தில் அந்த சம்பவம் நடக்காமல் இருந்திருக்கலாம். பொதுவாக திருமணங்கள், அதுவும் வெளியூரில் எனில் நண்பர்கள் நிலைமை தண்ணீர் தெளித்த மாடுகள். சாவகாசமாய் புரட்டுகையில் வரி கட்டங்களில் மனிதர்கள் சிறைப்பட்ட 80 பக்க மொய்நோட்டில் எங்கள் பெயர் இல்லாதது உன்னை மேலும் வருத்தியிருக்கும். வீட்டில் பணம் வாங்கியிருக்கும் எங்கள் மனத்தெளிவில் கலந்தேறியது சுரேஷ். நாம வேலையா செய்கிறோம், ஸ்டூடெண்ட்ஸ் தானே, ஆகையால் தண்ணி அடித்தோம். ஆம்லெட் உபயம் எனது மொய்ப்பணம். நீயே சொல், பாசி தேங்கிய நீரில் கலந்து குடித்த மெக்டோவல் பிராந்தியும் மிளகாய்த்தூள் மிதக்கிற கத்திரிக்காய் சாம்பாரும் என்றாவது ஒத்துப்போகுமா? கல்யாண பந்தியில் குமட்டிய வாந்திக்கு காரணம் இதுதான் நண்பா. உனக்கு நாங்கள் எந்த விதத்திலும் உதவில்லை. வாசலில் நின்று பன்னீர் தெளித்திருக்கலாம். வியர்வையுடன் அன்பு வழியே பந்தி பரிமாறிக்கலாம். குறைந்தபட்சம் சீட்டாட்டம் தவிர்த்து தாம்பூல பையில் தேங்காயாவது நிரப்பியிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேல் கேசவன் கேலி செய்தது உனது அத்தை பொண்ணாமே. மன்னிப்புக்கு இல்லை இக்கடிதம். மன்னிக்க மாட்டாய் தெரியும். வீடு தேடி வந்து உதைத்து விட்டு போ.